எந்த அடியானை அல்லாஹ் நேசிக்கிறானோ அந்த அடியானுக்கு நினையாப்புறத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்கை கொடுப்பான். எந்த அடியானை நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. ஒருவர் ஆகோ ஓகோ என்று பறக்கிறார், அதற்காக அல்லாஹ் அவரை நேசித்து விட்டான் என்று தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. பார்த்திருப்பீங்க, சில மனிதர்களை அல்லாஹ் தூக்கி வைப்பான். ஏன்னால் தூக்கினாதான் கீழே அறுத்துட்டா கீழே உரமா விழுவான். லேசா உழுறதை விட மேல் மாடியிலிருந்து ஒருத்தனை போட்டாதான் வேகமா தலைப்படும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சில மனிதர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அவர்கள் ஆடின ஆட்டம் அப்படிப்பட்ட ஆட்டம். தூத்தில் முல்க மன் தஷா வ தன்சியுல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துஸில்லு மன் தஷா. சில மனிதர்களை அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துகிறான், சில மனிதர்களுக்கு அல்லாஹ் ஆட்சியை கொடுக்கிறான், சில மனிதர்கள்ட்ட இருந்து அல்லாஹ் ஆட்சியை பறிக்கிறான், சிலர்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கிறான், சிலர்கள்ட்ட கண்ணியத்தை எடுக்கிறான். எல்லாம் அவன் கையிலே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவருக்கு கொடுப்பதனாலேயோ எடுப்பதனாலே இறை நெருக்கத்தை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நினையாப்புறத்திலிருந்து நினைக்காத நேரத்தில் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்வான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நானும் நீங்களும் வீடுகளிலிருந்து சிந்தித்து பார்த்தால், எங்களுடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்த்தால், நினையாப்புறத்திலிருந்து அல்லாஹ்வுடைய உதவிகள் வந்ததை எனக்கும் உங்களுக்கும் உணர்ந்து கொள்ள முடியும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த ஹதீஸ்ல இந்த செய்தியை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ஏன் இந்த மாதிரி உணவை பெருக்கி கொடுத்தான்? ஒரு 10 ரொட்டிக்கு 20 ரொட்டி ஆல்ரெடி சல்லியை கொடுத்து கொடுக்கலாம் தானே. அல்லாஹ் அபூபக்கர் அவர்களோட நேசத்தை காட்டுறான். அபூபக்கரே, எல்லாருக்கும் 20 ரொட்டி கிடைக்கும், உன் வீட்டுல 5 தான், 5 10 உன் கண்ணு முன்னாடி காட்டுறோம் பாரு, நான் தான் உன் இறைவன், நீ எனக்கு என்னை நம்பி இருக்கிறாயே, எனக்காக அத்தனை கொடுத்தாயே, இன்றைக்கு 3 பேரை கூட்டி வந்தாய் வீட்டுல சாப்பாடு இல்லாம, உன் எஜமானன் கொடுப்பான் என்பதை நிரூபித்து காட்ட, இறைவன் இருக்கிறான் என்பதை நிரூபித்து காட்ட, இறை நெருக்கத்தை அவர் கல்வியில உணர வைக்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படியான ஏற்பாடுகளை செய்திருக்கிறான். எப்படி இறைவனை நெருங்குவது என்பதை சொல்வதற்கு முன்னாடி இன்னொரு செய்தியும் சொல்கிறேன். ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள், ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள், அவங்களுடைய வாப்பா பேர் அப்துல்லா, கூப்பிடுகிறார். உஹது நாள் ராத்திரி மிக உருக்கமாக பேசுகிறார். என்ன சொன்னார் தெரியுமா? மூமினுடைய கல்புகளுக்கு அல்லாஹ் உதிக்க செய்வான் சில விஷயங்களை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உஹது ராத்திரியில் இருந்து கொண்டு மகனை கூப்பிடுகிறார். ஜாபிர், உனக்கு ஒரு விஷயம் சொல்ல இருக்கிறது ஜாபிர். கூப்பிட்டு விட்டு பக்கத்திலே வந்து ஜாபிரிடம் சொன்னார், நாளைக்கு உஹது யுத்தம் நடைபெற இருக்கிறது, நாளைக்கு யுத்தம் நடக்கும். அந்த யுத்தத்திலே அஸ்ஹாபு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் கொலை செய்யப்பட்டால் அந்த கொலை செய்யப்படுகிற பட்டியலில் முதல் முதலில் உன்னுடைய தகப்பன் அப்துல்லா நான் தான் கொலை செய்யப்படுவேன் நினைக்கிறேன் ஜாபீர், அப்படி எனக்கு என்னமோ தெரியவில்லை, நினைக்கப்படுகிறேன், என் நினைச்சு கொண்டே இருக்கிறேன் ஜாபீர், என் உள்ளத்தில் அப்படி தோண்டிக் கொண்டிருக்கிறது. ஜாபீர், உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். என்ன விஷயம் தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக நான் விட்டு செல்லக்கூடிய மிக கண்ணியமான மனிதன் நீதான் ஜாபீர், என்னுடைய மகன். உன்னை மிக கண்ணியமாக நான் வளர்த்து விட்டேன், மிக கண்ணியமாக நீ இருக்கிறாய் ஜாபீர். எனக்கு இன்னாருக்கு இவ்வளவு கடன், இன்னாருக்கு இவ்வளவு கடன், நாளைக்கு என்னுடைய உயிர் பிரிந்தால், நாளைக்கு நான் இந்த உலகத்தை விட்டு போனால், மகனை கூப்பிட்டு வாப்பா பேசுகிறார். இறை நெருக்கத்தையும் இறைவனோடு உள்ள அன்பையும் பாருங்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். நாளை நான் பிரிந்தால் என்னுடைய கடனை நீ அடைக்க வேண்டும், உன்னுடைய தங்கச்சிமார்களை நன்றாக பார்க்க வேண்டும் ஜாபீர். சுபஹானல்லாஹ். அவருடைய ஹதீஸ், அவருடைய பற்றி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அதுக்கு ஹதீஸை எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒரு போர்க்களத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போறார்கள். போர்க்களத்திலே முடிந்து பின்னாடி ஜாபீர் வருகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் ஜாபீருடைய ஒட்டகம் அப்படியே படுத்துக் கொண்டிருக்கிறது. எழுப்பாட்டுகிறார், எழும்புதே இல்லை. கிட்ட போய் கூச்சம் காட்டினார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அரபிகளுக்கு அது தெரியும், ஒரு ஒட்டகம் அடம் பிடிக்கிற நேரம் அதை எப்படி எழுப்ப வேண்டும் என்று தெரியும். அந்த மாதிரி எழுப்பினால் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு ஒட்டகம் எழும்பிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கொண்டே வந்தால், என்ன ஜாபீர் கல்யாணம் முடிக்கலையா? முடிச்சிட்டேன் யார சொல்லலாம். யாரை முடிச்சீங்க? விதவையை முடிச்சேன் யார சொல்லலாம். ஏனப்பா ஒரு கன்னி பெண்ணை முடிக்கலாம் தானே அப்பா, ஏனப்பா விதவையை முடிச்சிங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அற்புதமாக இளைஞர் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வயசாளி இல்லை, ஒரு இளமை பருவத்தில் உள்ளவர் கேட்கிறார். கல்யாணத்தை பத்தி தானே பேசலாம் அவரோடு. அவர் சொன்னார், யார சொல்லலாம், எனக்கு சின்ன சின்ன தங்கச்சிமார்கள், நானும் ஒரு குமரம் முடிச்சிட்டேன்டா, இதுவள் எல்லாரும் சேர்ந்து விளையாடுவார்கள், அவர்களை பார்ப்பதற்கு ஒரு ஆள் தேவைத்தானே யார சொல்லலாம். ஆனால் அவர் வாயால் சொல்லவில்லை, தகப்பன் சொன்ன செய்தி. அல்லாஹ் மீது ஆணையாக அவர் ஏன் விதவையை முடித்தார் தெரியுமா? உஹது ராத்திரி ரசூலுல்லாஹ், உஹது ராத்திரி அப்துல்லா சொன்னார் தன்னுடைய தகப்பன், மகனே உன்னுடைய சகோதரிகளை நீ பார்க்க வேண்டும், நன்றாக பார்த்துக்கொள், பாப்பா மூத்தான நல்லாக பார்க்கணும் என்ற அந்த செய்தியை காதில் எடுத்தவர் தான் விதவையை முடித்துவிட்டு கன்னியை விட்டுவிட்டு என் தங்கச்சிமார்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக விதவையை முடித்தார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த இரவிலே என்ன சொன்னார் தெரியுமா? சொல்லிவிட்டு சொன்னார், எல்லாத்தையும் கண்களை முடித்து சகோதரியை நன்றாக, சகோதரிமார்களை நன்றாக பார்த்து விடு ஜாபீர் சொல்லிவிட்டார். காலையில் உதயமாகிறது. அல்லாஹ் நசீபாக்கப்பட்ட அந்த யுத்தம் உஹது மலையிலே அந்த யுத்தம் அரங்கேற ஆரம்பிக்கிறது. அல்லாஹ் மீது ஆணையாக யுத்தத்திலே முதல் முதல் முதலாக உயிர் பிரிகிறது அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஜாபிர் ரலியல்லாஹுடைய வாப்பா அவருடைய கல்வியில் நேற்று இரவு உதித்த உதிப்பு, சஹாபாக்களில் கொலை செய்யப்படுகிற பட்டியலில் ஜாபிர் என்னுடைய மகனே, நான் முதலாவதாக இருப்பேன் என்று நான் உணர்கிறேன், என் எண்ணம் வந்து கொண்டே இருக்கிறது ஜாபிர் என்று சொன்னாரே. அல்லாஹ் மீது ஆணையாக சஹீஹுல் புகாரியில் இந்த செய்தியை பார்க்கலாம். சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜாபிருடைய வாப்பாதான் உஹது களத்தில் முதல் முதலில் கொலை செய்யப்பட்டவர். உஹது களத்தை பற்றி பேசுவதற்குரிய நேரம் இல்லை இது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரொம்ப டென்ஷனான நேரம். உஹது களத்திலே மிக டென்ஷனான நேரம். ரசூலுல்லாஹ்வுக்கு கிட்ட காஃபிர்கள் வந்த நேரம். ரசூலுல்லாஹ்வுடைய பல்லையும் நெற்றியையும் பதம் பார்த்த யுத்தம். மூர்ச்சையிட்டு ரசூலுல்லாஹ் கீழே விழுகிற யுத்தம். சஹாபாக்கள் மிக வேகமாக போராடுகிற யுத்தம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த யுத்தத்திலே இறுதியிலே கபரை தோண்டினால் அந்த இரத்தத்தோடையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக ஒரே கஃனில் 2 பேரை போடுவார்கள். அப்படியே கபரை தோண்டுவார்கள். இருவர் மூவர் என்று கபர்களில் அடக்கம் செய்யப்பட்டார்கள். ஜனாசா தொழுவிக்கப்படவில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, யார் ஜனாசா அந்த நேரத்திலே பலர்களுக்கு ஜனாசா தொழுவிக்கப்படவில்லை. சபைன சமானீன, அதாவது 8 வருடங்களுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாகுவதற்கு கொஞ்ச நாட்கள் எஞ்சிருக்கிற நேரம் தான் ரசூலுல்லாஹ் உஹதுக்கு வருவார்கள். வந்துவிட்டு ஜனாசா தொழுவிப்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் எங்களை விட்டும் பிரிவது போன்று இருக்கிறது இந்த தொழுகை. வல்லாஹி ரசூலுல்லாஹ் பிரிய போகிறார்கள். அதற்காகத்தான் அந்த ஜனாசா 8 வருடங்களுக்கு பிறகு தலையிலே ஒரு புடவையை கட்டினார்கள். இறுக கட்டி தண்ணியை ஊத்தினார்கள். உஹது மக்களுக்கு நான் தொழுவிக்கவில்லை, உஹதில் கொலை செய்யப்பட்டவர்களுக்கு என்னுடைய ஜனாசா தொழுகை கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த பாக்கியை நிறைவேற்றினார்கள். சகோதரர்களே, நான் சொல்ல வந்த செய்தி என்ன தெரியுமா? அப்துல்லா அவர்கள் அந்த யுத்தத்திலே மௌத்தாகி விட்டார்கள், ஷஹீதாக்கி விட்டார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த யுத்தத்திலே கபர்களில் இருவர் மூவர் என்று போடப்பட்ட காரணத்தினால் அப்துல்லா அவர்களும் இன்னொருவரும் சேர்ந்துமே அடக்கம் செய்யப்பட்டார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அடக்கினார்கள். ஆனால் அடக்கிவிட்டு போன பிறகு அவருடைய கல்விலே நிம்மதி இல்லை. என் வாப்பாவை தனியாக ஒரு கபரில் அடக்கணுமே, தனியாக அடக்கணுமே, இருவரோடு சேர்ந்து அடக்கிவிட்டோமே, அவருக்கு அந்த டென்ஷனில் புரியவில்லை. சகோதரர்களே, ஹதீஸில் வருகிறது, சஹீஹுல் புகாரியில் 6 மாதங்கள் கழிய அவர் போகிறார், கபரை தோண்டுகிறார், ஜனாசாவை வெளியே எடுக்கிறார். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அவர் சொல்லுகிறார், வல்லாஹி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருவர் மரணித்தால் அவரை அடக்கினால் எப்படி இருப்பாரோ, என் தகப்பனாரை நான் அப்படியே பார்த்தேன். அவருடைய காது மட்டும் சிதைந்திருந்தது, உடம்பு இதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரை அடக்கினால் எப்படி இருப்பாரோ அப்படியே அந்த ஜனாசாவை நான் கண்ணால் பார்த்தேன், காதை தவிர என்று அவர் சொல்லுகிறார். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற அடியார்கள், அல்லாஹ் கொடுக்கிற அந்தஸ்து, அல்லாஹ் கொடுக்கிற நினைப்புகள், அல்லாஹ் அவர்களோட வாழுகிற விதத்தை பாருங்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் இருக்கிறான், இல்லல்லாஹு மஅனா, அல்லாஹ் எங்களோட இருக்கிறான், அல்லாஹ் எங்களோட இருக்கிறான் என்று சொன்னால் அந்த கல்புகளில் அல்லாஹ் வாழ்ந்தால் அல்லாஹ் இந்த மாதிரியான விஷயங்களை நிகழ்த்தி காட்டுவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதற்காக வேண்டி சொல்கிறேன், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இறை நெருக்கம் என்பது எனக்கும் உங்களுக்கும் மிக அவசியம் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். எங்களுடைய வீட்டில், உங்களுடைய வீட்டில் நாம் நினையா புறத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்க் தருவதற்கும், நினையாத விதத்தில் அல்லாஹ்வுடைய உதவி வருவதற்கும், எங்களுடைய மறுமை வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கும் அல்லாஹ்வுடைய நெருக்கம் வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே.